சிற்றூரும் வரப்படுத்த வயலும் மாது தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுது உழுது பயன் விளைக்கும் நிறை உழைப்பு தோள்கள் எல்லாம் எவரின் தோள்கள்? கற்பிளந்து மலை பிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார்கை? பொற்றுகளை கடல் முத்தை மணிக்குலத்தை போயெடுக்க அடக்கிய மூச்சு எவரின் மூச்சு? அக்கால உலகிருட்டை தலைகீழாக்கி அழகியதாய் வசதியதாய் செய்தார் தந்தார். இக்கால நால்வருணம் அன்றிருந்தால் இருட்டுக்கு முன்னேற்றம் ஆவதன்றி புக்க பயன் உண்டாமோ பொழுதுதோறும் புனலுக்கும் அனலுக்கும் சேற்றினுக்கும் கக்கும் விட பாம்பினுக்கும் பிலத்தினுக்கும் கடும்பசிக்கும் இடையரா நோய்களுக்கும் பலியாகி கால்கைகள் உடல்கள் சிந்தும் பச்சை ரத்தம் பரிமாறி இந்த நாட்டை சலியாத வருவாயும் உடையதாக தந்ததவர். அவரெல்லாம் இந்த நாளில் எலியாக முயலாக இருக்கின்றார்கள். ஏமாந்த காலத்தில் ஏற்றம் கொண்டோன் புலி வேடம் போடுகின்றான். பொதுமக்களுக்கு புல்லறிவு புல்லளவு மதிப்பேனும் தருகின்றானா என்ற கேள்வியை அன்றைக்கு வைத்தான் பாவலர் பாரதிதாசன். அவன் முதலில் பாடலை எழுதும் போது சொல்லுகிறான், இந்த நாட்டில் உள்ள இயற்கை வளங்களும் எழில்களும் பொழில்களும் என்னை பாடு பாடு பாரதிதாசா, என்னை பற்றி எழுது எழுது என்று என்னுடைய எழுதுகோலை இழுக்கும் போதெல்லாம் என்னுடைய எண்ண அலைகளிலே கண் முன்னாலே காட்சிகளாக வந்து நிற்கிறது. ஆனாலும் அவற்றையெல்லாம் விட இந்த தமிழ் மக்களின் பால் வைத்திருக்கக்கூடிய மனித நேயம் என்னை மனித நேயத்தை பற்றி தான் எழுத வைக்கிறது என்பதையும் ஒரு கவியாக தருகிறார். ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான், ஓடையும் தாமரை பூக்களும் தங்களின் ஓவியம் தீட்டுக என்றுரைக்கும், காடும் கழனியும் கார்முகிலும் வந்த கண்ணை கவர்ந்திட எத்தனைக்கும், ஆடும் மயில் நிகர் பெண்களெல்லாம் உயிர் அன்பினை சித்திரம் செய்க என்பார். சோலை குளிர்தரு தென்றல் வரும், பசும் தோகை மயில் வரும், அன்னம் வரும், மாலை பொழுதினில் வேற்றிசையில் நல்ல மாணிக்க பருதி காட்சி தரும், வேலை சுமந்திடும் வீரனின் தோள் உயர் வெப்பென்று சொல்லி வரைகை எனும் கோலங்கள் யாவும் மலை மலையாய் வந்து கூவின என்னை இவற்றிடையே இன்னலிலே தமிழ் நாட்டினிலே உள்ள என் தமிழ் மக்கள் துயர்ந்திருந்தார். அன்னதோர் காட்சி இரக்கம் உண்டாக்கி என் ஆவியில் வந்து கலந்ததுவே என்று சொன்னான். அது இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை ஆவிகளிலும் கலந்திருப்பதனால் இந்த மாநாடு சிறக்க உங்கள் சார்பில் என்னை அழைத்ததற்கு உங்களுடைய அன்பு மட்டுமே என்னுடைய தகுதியாக ஏற்று இந்த மாநாட்டை துவக்கி வைக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.
அடுத்தபடியாக மாநாட்டிற்கு வாழ்த்துரையாற்ற வருமாறு 10 ரூபாய் இயக்கத்தின் காரைக்கால் மாவட்ட செயலாளர் திரு சந்திரசேகர் அவர்களை அழைக்கிறேன்.
விவசாயி சந்திரசேகர் அவர்கள் அழைக்கிறேன்.
நான் புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாநிலத்தில் வந்திருக்கேன். அதாவது இந்த ஐயா தலைமையில் 10 ரூபாய் சார்பாக நடைபெற இந்த மாநாட்டுக்கு நல்ல சிறந்த ஒத்துழைச்சு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று வாழ்த்தளித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சமூக ஆர்வலர்கள் பாதுகாப்பு மாநாட்டில் அடுத்தபடியாக 10 ரூபாய் இயக்கத்தின் மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் இராணுவ வீரர் ஜோசப் அமர்ஜ் அவர்களை வாழ்த்துரையாற்ற வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுமார் ஒரு 200 பேருக்கு மேலே வந்திருக்கிறோம். எல்லாருமே தங்களுடைய பணியை ஒதுக்கிட்டு இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்திருக்கிறோம். அதற்கு மூல காரணம் யாரு? நம்ம ஒரு அரசு அலுவலகத்துக்கு போகிறோம். அரசு அலுவலகங்கிறது நிறையா இருக்குது, ஒரு 30-40 டிபார்ட்மெண்ட் மேலே இருக்குது. அடிப்படையாக ஒரு இறப்பு சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ், ஒரு பட்டா போகிறோம்ல, ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸ் போகிறோம்ல, எங்கேயாவது ஒரு லஞ்ச லாவண்யம் இல்லாமல் இருக்குதா? இல்லைங்கிறவங்க கை சொல்லலாம். இது மாதிரி நான் அந்த ஆஃபீஸ்க்கு போனால் சார் எனக்கு உடனே வேலை கிடைச்சிச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உதாரணம், நான் பதிவுத்துறையிலேருந்து நான் ரிட்டையர்டு ஸ்டாஃப். நான் இந்த பட்டா கொடுக்குறாங்கல்ல, பட்டா அதாவது சப்டிவிஷன் இல்லாத பட்டா, அப்பா பேர் தன்னால் பிள்ளைக்கு எப்படி வரணும். என்ன கொடுக்குறாங்கன்னா பிச்சையன் மகன் சரவணன், அப்பா பேர் பிச்சையன், மகன் பேர் சரவணன். பட்டா இவர் போய் கேட்குறாரு, அவங்க கேட்குறாங்க. இவர் போய் கேட்குறாரு, அவங்க கேட்குறாங்க. இவர் அலைஞ்சு பார்க்குறாரு, முடியல. கடைசியில் நம்மளை மாதிரி கைடன்ஸ்லாம் வாங்கிக்கிட்டு பட்டா மாற்றிட்டார். ரொம்ப சிரமப்பட்டு கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து மாற்றிட்டார். அவங்க என்ன பண்ணுறாங்க, பிச்சையன்கிற இடத்துல பிச்சை இன்னு போட்டுறாங்க, யாருக்கு பதிலாக ஈ போட்டுறாங்க. இப்போ என்ன பண்ணுவீங்க? இப்போ என்ன பண்ணுவீங்க?
பிழை திருத்தத்துக்கு போகணும்.
பிழை திருத்தல் கிடையாது, பட்டாவுக்கு பிழை திருத்தல் இல்லை. நேரில் போய் நீங்கள் போய் ஆர்டிஓட போய் சொல்லணும். சொன்ன உடனே அதுக்கு அவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க, நீ முத கொடுக்கல இப்போ கொடு. நம்ம சும்மா இருப்போமா? நம்ம சும்மா இருப்போமா? நம்ம என்ன பண்ணணும்? உடனே காசை கொடுத்துடக்கூடாது, உடனே காசை கொடுத்துடக்கூடாது. அந்த அலுவலர் மேல மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நீங்க கேட்கணும். நீங்க போயிட்டு உடனே ஐயோ இது மாதிரி அலைய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காசை கொடுத்துடக்கூடாது. இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு, பதிவுத்துறை, ஆர்டிஓ, என்ன சொல்ல அவ்வளோ டிபார்ட்மெண்ட் இருக்கு, எல்லாமே உங்களை அழுத்தம் கொடுப்பாங்க. எந்த அழுத்தத்துக்கும் பயப்படாமல் இருக்கணும். அதுக்கு தான் இந்த சமூக நல ஆர்வலர் மாநாடு.
இங்கே வந்திருக்கவங்க எல்லாரும் ஒற்றுமையா ஒருத்தருக்கு ஒருத்தரா நம்ம எந்த ஊர்ல இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த மாநாடு நடத்துறாங்க. இந்த மாநாடு நடத்துறதுக்கு மூலக்கூறியாக இருக்க திரு நல்லுணியா சார் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தேசிய மக்கள் சக்தி கட்சியின் நிறுவனர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ML Ravi அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்தபடியாக 10 ரூபாய் இயக்கத்தின் தஞ்சாவூர் மாவட்ட ஆலோசகர், வங்கி மேலாளராக இருந்து ஓய்வு பெற்றவர் திரு கோவிந்தராஜ் அவர்களை வாழ்த்துரையாற்ற வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்திருக்கேன். இன்றைக்கி அரசு அலுவலகத்தில் எந்த ஒரு வேலைக்கு போனாலும் நேராக எந்த ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்குது சார். பணம் கொடுத்தால் ஒழிய எந்த ஒரு வேலையும் நடக்கிறதே இல்லை. உதாரணத்துக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். போன வாரம் வந்து என்னுடைய பையனுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்காண்டி தாசில்தார் ஆஃபீஸ் போயிருந்தேன். புதன்கிழமை மனு கொடுத்தேன். புதன்கிழமை சாயந்தரமே வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க, கொடுக்கவே இல்லை. வியாழக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணாங்க, வெள்ளிக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணோம், சனிக்கிழமை வரைக்கும் கிடைக்கல. திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா தாசில்தார் ரெண்டு இடத்துல கையெழுத்து போகணும், ஒரு இடத்துல கையெழுத்து கொடுத்துருக்காரு. மறுபடியும் என்ன சொல்கிறேன்னா, மறுபடியும் போயிட்டு தாசில்தார் விஏ விட்டு ஆர்ஐட்டெலாம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னாங்க. அன்றைக்கி வந்து சண்டை அடிச்சு நீங்கள் கொடுக்கலன்னா நான் உங்க மேலே கேஸ் போடுவேன்னு சொன்ன உடனே எனக்கு போட்டு கொடுத்தாங்க. ஸோ எந்த ஒரு ஆஃபீஸ் போனாலும் பயப்படாமல் வேலை பாருங்க சார். நமக்கு பின்னாடியே வந்து ஒரு பெரிய இயக்கம் இருக்குது, நல்வினையெல்லாம் இருக்கிறாங்க, நல்ல ஒரு இயக்கத்தில் இருக்கோம். நம்ம எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும் பயப்படாமல் சண்டை நியாயமான இருந்துச்சுன்னா சண்டை அடித்து பண்ணுங்க, அப்போ தான் நம்மளால் வேலை நடக்க முடியும். ஸோ காலத்தின் பலன் கருதி உடனே நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மக்கள் உரிமைகள் சங்கத்தின் மாநில செயலாளர் விவசாயி பூபாலன் அவர்களை வாழ்த்துரையாற்ற வருமாறு.
வணக்கத்துக்குரிய 10 ரூபாய் இயக்கத்தினுடைய 5வது சமூக ஆர்வலரின் மாநாடு இன்று மிகச் சிறப்பாக நடத்தி முடித்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே நான் அறிந்த வகையிலே என்னுடைய அனுபவத்தை எடுத்துரைக்க வேண்டிய என்னுடைய பல்வேறு பிரச்சனைகளில் போராடி பல்வேறு போராட்டங்களில் சிறை சென்று வந்த ஒருவன் தான். இன்றைக்கு ஐயா சகாயம் அவர்கள் வருகிறதாக தகவல் வந்தது. அதன்படி எனக்கு அழைப்பு வந்தது, நானும் வந்தேன். ஐயாவை பார்க்க வேண்டும் என்றதுதான் என்னுடைய முக்கிய நோக்கம். ஏனென்றால் நான் இன்று 15 ஆண்டுகளாக ஒவ்வொரு மாதம் விவசாயிகளின் குறை தீர்க்கும் கூட்டத்தில் என் மக்களின் உரிமைக்காக, ஒவ்வொரு தனி மனிதனின் உரிமைக்காக போராடி இருக்கின்றேன், வெற்றி பெற்றிருக்கின்றேன். பல அவமானங்களையும் தந்திருக்கிறேன். அவமானம் என்றால் என்ன? தங்களுக்கு எதிராக எதை செய்தாலும், தாங்கள் செய்வது தவறாக இருந்தாலும் அவற்றை சுட்டி காட்டினால் அவன் எதிரியாக்கப்பட்டு அவமானப்படுத்தப்படுகிறான். இது எல்லா துறையிலும் இருக்கிறது. நமக்கு மரியாதை தேவையில்லை. அவமானம் ஒன்று பெரிதாக சொல்ல வேண்டாம். ஆனால் நமது மக்களுக்காக உழைக்கின்றோம் என்ற உரிமையின் அடிப்படையில் நாம் மிகச்சிறப்பாக, குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை 10 ரூபாய் இயக்கத்தை அத்தனை உறுப்பினர்களும் எனக்கு பரிச்சயமானவர்கள் என்றாலும் அனைவரும் பெயர்களை என்னால் சொல்ல முடியும் என்றாலும் கூட அதில் ஏதேனும் ஓரிருவர் பெயரை விட்டுவிட்டால் அவர்கள் மனம் நோகும் என்பதற்காக நான் அவர்கள் ஒருவர் பெயரையும் சொல்லாமல் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு வாதமும் நமது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பார்க்கின்ற போது நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த 90% 10 ரூபாய் இயக்கத்தினர் வருகை புரிந்து தங்களின் கோரிக்கை, நியாயமான கோரிக்கை, பொதுநலன் கோரிக்கை போன்றவற்றை வைத்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். எப்படி என்றால், முதலில் மனுவை கொடுப்பது, அதற்கு பதில் கிடைக்கவில்லை என்றால் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி அவர்கள் முழு பணியையும் செய்வதற்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் மீது எனக்கு நம்பிக்கை இருந்தாலும் ரொம்ப பொறாமையாக இருக்கிறது. இந்த அளவிற்கு என் இளைய தம்பிகள் உழைக்கின்றார்களே, இதை போன்ற ஊருக்கு 4 பேர் இருந்தால் இந்த சமுதாயத்தை எப்படி திருத்தி கொள்ளலாம் என்று நானும் போராடி கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர்கள் முன்னால் நான் கால் தூசாகத்தான் தெரிகின்றேன். பார்க்கின்ற போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவ்வளவு உணர்வு பூர்வமா ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கொண்டு அதிலும் தகராறு, நான் தான் செய்வேன், நான் தான் செய்வேன். அந்த அளவிற்கு மக்கள் மீது, மக்கள் நலன் மீது அக்கறை கொண்டு செயல்படுகின்ற அந்த 10 ரூபாய் இயக்கம், அந்த 10 ரூபாய் இயக்கத்தை தோற்றுவித்த நல்வினை விஸ்வராஜ் அவர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய வணக்கம் மட்டுமல்ல, அவரை எந்த அளவிற்கு பாராட்ட முடியும் என்பது எனக்கு தெரியவில்லை. அந்த அளவிற்கு மிகச்சிறப்பாக, மிக மிக சுறுசுறுப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். தங்கள் அமைப்பை ஒவ்வொருவருடைய தங்கள் அமைப்பில் உள்ள உறுப்பினர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வு, அவர்களை நம்பி வருகின்றவர்களை பாதுகாக்க வேண்டும் என்ற உணர்வு, அந்த உணர்வுகளின் அடிப்படையிலே மிகச் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அவரையும் நான் வாழ்த்துவதோடு இங்கு வருகை புரிந்திருக்கின்ற என் தாய் மடி தாய் தமிழ் தாய் மடிதவளும் பிள்ளைகளாகிய நாம் அனைவரும் ஒன்றிணை வேண்டும், ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும். எனக்கு அதிக வாய்ப்பில் கொடுத்தா மணிக்கணக்கில் கூட பேசிடுவேன். அதுக்கப்புறம் எல்லாம் முன்னால் கோச்சிக்குவாங்க. அதனால என்னை அப்புறம் முன்னால் இருக்க கல்லால் அடிப்பாங்க, பின்னால் இருக்க சொல்லால் அடிப்பாங்க. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சூழ்நிலை எளிமையா புரிஞ்சுக்கிட்டதுக்கு நன்றி. அடுத்தபடியாக 10 ரூபாய் இயக்கத்தின் மாவட்ட விவசாய அணி, ஈரோடு மாவட்ட விவசாய அணி செயலாளர் ஈரோடு விவசாயி கணேசன் அவர்களை வாழ்த்துரையாற்ற வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கங்க. நான் வந்து ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த நம்ம 10 ரூபாய் இயக்கத்தினுடைய விவசாய அணி செயலாளர். இப்போ என்னைய இங்கே பேச அழைத்ததுக்கு வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து ஒரு இயற்கை விவசாயி. நான் வந்து சமீபத்தில் கிராமத்தில் வந்து முக்கிய சாலைகளை இணைக்கிற 2 கிராம சாலைகள் இருக்குதுங்க. அந்த கிராம சாலைகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக ரொம்ப கடும் சேதமடைந்து இருக்குது. அந்த சாலைகளை வந்து செப்பனிட்டு கொடுக்க சொல்லி நான் வந்து கிராம சபை கூட்டத்தில் மற்றபடி வட்டார வளர்ச்சி அதிகாரிகிட்ட வந்து பல முறை மனு கொடுத்துருக்குறேன். இப்போ கடந்த 24ஆம் தேதி ஒரு மனுவை கடைசியாக ஒரு மனுவை கொடுத்துட்டு 6ஆம் தேதி இந்த மாதம் ஜனவரி 6ஆம் தேதி வந்து ஆர்டிஐயில் வந்து ஒரு தகவலை கேட்குறேன். அதுக்கு வந்து வட்டார வளர்ச்சி அலுவலர், அந்தியூரினுடைய வட்டார வளர்ச்சி அலுவலர் வந்து 21ஆம் தேதியே, 6ஆம் தேதி நான் மனு போகிறேன், 21ஆம் தேதியே வந்து 2014 வந்து சென்னை உயர்நீதிமன்றம் அதாவது சாதாரண ஒரு மனு கொடுத்து அதுக்காக வந்து ஆர்டிஐயில் பதில் கேட்டால் பதில் கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லி ஒரு வந்து உத்தரவு கொடுத்துருக்குது. இந்த உத்தரவின்படி நாங்கள் வந்து இந்த ஆர்டிஐ மனுவுக்கு தகவல் கொடுக்க இயலாதுன்னு சொல்லி ஒரு பதிலை வந்து எனக்கு கொடுத்துருக்கிறாரு. அதுக்காக வந்து நான் மேலும் வந்து அந்த பதில் வந்து சென்னை உயர்நீதிமன்றமே வந்து இந்த மாதிரி வந்து ஆர்டிஐயில் பதில் கேட்டால் கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்படிங்கிற மாதிரி வந்து அரசு அதிகாரிகள் வந்து சொல்லி நம்மளை முடக்க பார்க்குறாங்க. அதுக்காக வந்து நான் வந்து தகவல் ஆணையத்தில் வந்து 18/1 வந்து புகார் மனு வந்து கொடுக்கறதுக்காக இன்றைக்கி வந்திருக்கிறேன். நாளை மறுநாள் திங்கட்கிழமை கொடுக்க போகிறேன். அதற்கு மேல்முறையீடும் பண்ண போகிறேன். இப்போ நம்ம வந்து விவசாயிகளாக இருக்கிற போது நம்ம விவசாய நிலங்களில் வந்து ஏராளமான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. அதாவது வந்து நம்ம பட்டா வாங்குறதுக்கோ அல்லது வந்து நம்ம வந்து பட்டா மாறுதல் செய்கிறதுக்கோ வந்து நம்ம வந்து வட்டார இந்த தாலுகா அலுவலகத்துக்கு செய்கிற போது செல்லுங்கிற போது அங்கே நிறைய வந்து நம்மளுடைய வேலைகளை முடிச்சு கொடுக்கறதுக்கான எதிர்பார்ப்பு அதை நிறைய எதிர்பார்க்குறாங்க. ஆனால் நாம் வந்து இந்த மாதிரி நம்மளோட 10 ரூபா இயக்கத்தில் சேர்ந்த பின்னால் வந்து நம்மளுக்கு ஒரு தனி உற்சாகம், தனி வந்து தைரியம் வர்றதுனால நாம் வந்து அந்த கையெழுத்தையெல்லாம் நம்ம கொடுக்காம தொடர்ந்து போராடி நம்மளுடைய உரிமையை பெறணும் அப்படிங்கிற லெவலில் சொல்லிட்டு என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Bus ticket.